பம்பாய் தான் என் ஊரு, முடிவை மாற்றாத jyothika. அப்போ என் முடிவையும் கேளு. Sivakumar எடுத்த அதிரடி, கதறும் surya. நடிகர் surya விடம் jyothika குறித்து Sivakumar சினிமாவில் நடிக்க வேண்டாம் என்றும், அப்படியே நடித்தால் குடும்ப கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என பலமுறை அறிவுரை வழங்கினாராம். மீண்டும் ஹீரோயினாக நடிக்க வேண்டாம், படம் தயாரிப்பாளராக இருக்கலாம் என குடும்பத்தில் முடிவெடுக்கப்பட்ட போது அதனை suryaவும் ஏற்றுக்கொண்டார். சமீப காலத்தில் jyothika மும்பையில் குடியேறிய போது தனது குழந்தைகளின் படிப்புக்காக மும்பை செல்வதாக குடும்பத்தினரிடம் காரணம் காட்டி பெர்மிஷன் வாங்கியிருந்தார். ஆனால் இப்போது அது பெரிய விஷயமாக மாறியிருக்கிறது. jyothika suryaவை மும்பை அழைத்து சென்றது குழந்தைகளின் படிப்புக்காக மட்டுமில்லை, jyothika மீண்டும் தனது நடிப்பை பாலிவுட்டில் நடிக்கவே இப்படி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோலிவுட்டில் தனக்கு விருப்பமாக நடிக்க முடியவில்லை, காரணம் surya கதை கேட்கிறார். ஆனால் பாலிவுட்டில் surya அறிவுரை கம்மியாக இருக்கும், அதனால் விருப்பப்பட்ட கதையில் நடிக்கலாம் என jyothika மும்பைக்கு அழைத்து சென்றது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதனால் Sivakumar உடனடியாக மும்பையில் இருந்து நீங்கள் வர வேண்டும், இந்த வருடம் படிப்போடு சென்னைக்கு வந்துவிட வேண்டும், சென்னையில் இனி தங்க வேண்டும் என சொல்லிவிட்டாராம். ஆனால் மும்பைதான் முடிவு என்று jyothika தைரியமாக சொன்னதாகவும், இதற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் suryaவும் மௌனமாக இருந்ததாகவும், suryaவை பொறுத்தவரை jyothika மும்பையில் நடிப்பதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையாம். காரணம், jyothika முன்னதாகவே சினிமாவில் இருந்ததால் இதெல்லாம் சகஜம் என கடந்து விட்டாராம். ஆனால் Sivakumarஐ பொறுத்தவரை தனது மான பிரச்சனையாக நினைக்கிறாராம். ஏனெனில் Sivakumar கல்யாணம் செய்வதற்கு முன்னதாகவே jyothikaவுடன் கேட்ட ஒரே விஷயம் இது மட்டும்தானா, குடும்பத்தில் இருக்க வேண்டும், நாங்கள் ஒரு கலாச்சாரம் உள்ள சமூகத்தில் இருந்து தமிழகத்தில் ஒரு தொன்மையான குடிலில் இருந்து வந்திருக்கிறோம், அதுக்கேற்றாற் போல குடும்ப பெயரை காப்பாற்றும் அளவிற்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் சினிமா களத்தில் இருந்து வந்திருக்கிறேன், என் மீது எந்த ஒரு கிசுகிசுவும் எழுதவில்லை, ஒரு நியூஸ் தாளில் கூட என்னை பற்றி இல்லை. அப்படி இருக்கையில் என் வீட்டிற்கு வரக்கூடிய மகன்கள் மருமகள்கள் பற்றி எதுவும் வரக்கூடாது என jyothikaவிடம் சொல்ல, இதற்கு jyothikaவும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்போது jyothika அந்த சம்மதத்தை மீறி இருப்பதால் மும்பையில் இருப்பதை பிடிக்காததால் மீண்டும் சென்னைக்கு வர சொல்லியிருக்கிறார் Sivakumar. ஆனால் jyothika இதனை எதிர்த்திருக்கிறார். இந்த நிலையில்தான் suryaவிடம் Sivakumar ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதாவது, எப்போது என் பேச்சை கேட்காமல் மும்பையில் தான் இருப்பேன் என்று சொன்னீர்களோ அன்றிலிருந்து இனிமேல் என்னை பார்க்க கூட என் வீட்டிற்கு என் அனுமதி இல்லாமல் வரக்கூடாது, குறிப்பாக தாயிடம் பேசக்கூடாது என நேரடியாக சொல்லியதாக கூறப்படுகிறது. ஆனால் jyothika இதெல்லாம் பெரியதாக கண்டுகொள்ளாமல் அக்ஷய்குமாருடன் கதாபாத்திரம் ஒன்று தயாரிப்பதாகவும் அக்ஷய்குமாருடன் ஒரு படத்தில் இணைய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த புகைப்படம் சமீபத்தில் இணையத்தில் வைரலான நிலையில்தான் இது பெரிய பின்விளைவுகளை surya Sivakumar குடும்பத்திற்கு உண்டாக்கியிருக்கிறதாம்.
அல்லது ஒரு இன்னைக்கு ஸ்வீடன் பாருங்க, ஒலிம்பிக்ஸ்லாம் ஓடிட்டு இருக்காங்க, பயங்கரமா இல்ல மெடல்லாம் வாங்குறாங்க. நான் ஒருத்தர் கேட்டேன், என்னங்க ஒரு எழுபதாயிரம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுல ஒரு கோல்டு வாங்கியிருக்கு ஒலிம்பிக்ஸ்ல, ஒரு gold seventy thousand seventy thousand அதான் அந்த கண்ட்ரி தான் least population to win a gold. Seventy thousand population இருக்கிற ஒரு நாடு ஒலிம்பிக் கோல்டு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.